என் பேரு அமுக்கு, இவன் பேரு டுமுக்கு.
அமுக்கு டுமுக்கு அமால் டுமா.
ஐபிஎல்னு வந்துட்டா சென்னை, மூட்டு போங்கடா வெண்ண.
சாம் தான் கடைக்குட்டி சிங்கம், தலைவன் உள்ள வந்தாலே பங்கம்.
குழம்புல போடுவோம் மொச்ச, ஆர்சிபி ஒரு எச்ச.
ஏக் மினிட் பையா, நீ ஓரமா போய் எடு பிச்சை. சஹார்னா ஸ்விங்கு, தோனினாலே கிங்கு.
வீட்டுல இருக்கும் கேட்டு, ஆர்சிபிக்கு வச்சோம் பாரு வேட்டு.
கெய்க்வாட் அடிச்சது பிப்டி, ஆர்சிபினாலே மட்டி.
மட்டி.
எங்க வீட்டு நாய் பேரு ஜிம்மி, ஆர்சிபினாலே டம்மி.
உங்கெல்லாம் ஆஃப் பண்ணி மம்மி.
ஆத்துல ஓடும் தண்ணி,
ஆர்சிபி ஒரு
பண்ணி. கொஞ்சம் நஞ்சமா போட்டீங்க ஆட்டம், நாங்க ஒரு குள்ள நெறி கூட்டம்.
என்னங்க ரைமிங்கே இல்ல.
அப்படி தாண்டா ஆடுவோம். எங்களுக்கு கப்பெல்லாம் தேவையில்லை ஒத்து, தோனி கிடைச்சதே பெரிய சொத்து.